அன்பு நெஞ்சங்களே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களோடு இணைவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொலி நடிகர் திலகம் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படத்தை பற்றியது. அமர காவியம் என்கிற அந்த திரைப்படம் 1981 வெளியான திரைப்படம். மெல்லிசை மன்னர் MSV அவர்களுடைய சொந்த தயாரிப்பில் வந்த திரைப்படம். ஹிந்தியில் ஏற்கனவே முக்தா கா சிக்கந்தர் என்கிற பேரில் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த திரைப்படத்தினுடைய ஒரு மறு உருவாக்கம், ரீமேக் தான் அந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா, அந்த ஹிந்தி திரைப்படமே பெங்காலியில் ஒரு எழுத்தாளர் எழுதினார், லட்சுமிகாந்த் சர்மாங்கிற ஒரு பெங்காலி ஆசிரியர் எழுதிய ஒரு நாவல், அதை மையமாக வச்சு ஹிந்தியில் வந்த படம். முக்தா கா சிக்கந்தர்னா விதியை வென்றவன்ங்கிறது அதனுடைய பொருள். யார் விதியை வென்றவன் என்றால், இந்த உலகத்தில் பிறக்கிற பொழுது அழுது கொண்டே பிறக்கிற நாம், இறக்கும் பொழுது சிரித்து கொண்டே நாம் போனால் அது அவன்தான் விதியை வென்றவன் என்கிற மாதிரியான பொருள் வரும்படி ஒரு பாட்டு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மும்பை நகர வீதியில் ஒரு மோட்டார் சைக்கிளில் அவர் பாடுற மாதிரி இருக்கும் அமிதாப் பச்சன். இங்கே நம்ம தமிழில் ரீமேக் பண்ணும் பொழுது அது வேறு மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டாங்க. ஒரு ஓப்பன் காரில் நடிகர் திலகம் அவர்கள் அமர்ந்து அவர் நாகேஷ் ஓட்டிகிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையில் அதே மாதிரி ஒரு என்ஃபீல்டு பைக்கில் இது பண்ணால் நடிகர் திலகம் ஐயா அவர்களும் அவர் அதே மாதிரி நடிச்சிருப்பார். அது என்ன காரணத்தினாலேயோ அப்படி இது பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா, ஏன்னா தியாகிங்கிற ஒரு படத்தில் மோட்டார் சைக்கிளில் போகிற மாதிரி நல்ல சீன்லாம் வரும். இதே மாதிரி இதுக்கு பின்னால் 1980 81 வந்த திரைப்படம் தான் அதுவும். அதனால தான் அப்படி சொல்கிறேன் நான். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முஸ்லீம் பெரியவர் வர மாதிரி, இங்கே ஒரு சித்தர் மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அந்த இவங்களுக்கு அந்த சின்ன குழந்தையாக இருக்கும்போது அறிவுரை சொல்கிற மாதிரி, பெற்ற தாயும் தந்தையும் இழந்து அனாதையாக ஆயிடுவார் அந்த படத்தோட கதாநாயகனாக இருக்கிற சிவாஜி சிறு வயதில், சிறுவனாக இருக்கும் பொழுது. அதுக்கப்புறம் ஒரு வளர்ப்பு தாய் அவங்களும் இறந்து போயிடுவாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அந்த அவங்களுக்கு பிறந்த பெண்ணை ஒரு சகோதரியை நினச்சி அந்த சுடுகாட்டில் உட்காந்து அழுகுற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே தமிழில் எப்படி எடுத்திருப்பாங்கன்னா, ஒரு சித்தர் ஒரு பரதேசி மாதிரி அவர் ஒரு சாமியார் அறிவுரை சொல்லுவார். கடவுள் முக்கால் பாகம் தண்ணீர், ஒரு கால்வாசி நிலம்னு வச்சதே எதனால, வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி கண்ணீருங்கிறதுனால தான் அதை தண்ணீராக படைச்சிட்டான், ஒரு குறியீடு மாதிரி சிம்பாலிக்காக படைச்சிட்டான். அதனால் துன்பம் வந்தால் நீ இனிமே அழுவாத சிரி என்ற சொல்லுவது, அறிவுரை சொல்வது மாதிரி இருக்கும். அப்பொழுதுதான் அந்த பாட்டு, மனிதன் ஒருவன் தான் சிரிக்க தெரிந்தவன், சிரிப்பில் கவலையை மறக்க தெரிந்தவன், சிரியுங்கள் மனிதர்களே இதைவிட மருந்தில்லை வாழ்க்கையிலே என்று வரும். இதில் ஒரு வரி வரும், நான் தாயால் பிறந்தவன் ஆனால் தன்னால் வளர்ந்தவன், இளம் தென்றலை பார்த்து புயலையும் பார்த்து வாழ்க்கை பாதையை தொடர்ந்தவன் என்று இருக்கும். நான் முதல்ல யோசிச்சு பார்த்தேன், நான் தாயால் பிறந்தவன் அப்படின்னு எழுதிட்டு நான் தமிழால் வளர்ந்தவன் இவர் சொல்லுவார், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதே மாதிரி அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே என்னை வளர்ப்பவளே என்னுள் வளர்ப்பவளேன்னு கவியரசு நா. காமராசன் எழுதியிருப்பார். அப்படி இருந்திருந்தால் இதாக இருக்கும். இது வந்து தன்னால் வளர்ந்தவன்கிறது ஏதோ ஒரு கர்வமான ஒரு துணி இருக்குதேன்னு. ஆனால் அது அப்படி அல்ல. அந்த தாயால் பிறந்தாலும் அந்த தாய் தகப்பன் ரெண்டு பேருமே இதாகி நடு தெருவிலே ஒரு அனாதையாக சுற்றி திரிகிற பொழுது இன்னொரு தாயாக வந்து ஒரு வளர்ப்பு தாயாக தான் ஒருத்தர் எடுத்து வளர்ப்பாங்க. அவங்களும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுவாங்க. அப்போ தன்னால் வளர்ந்தவன், இளம் தென்றலை பார்த்து புயலையும் பார்த்து வாழ்க்கை பாதையை தொடர்ந்தவன்கிறது அது அந்த கதை போக்குக்கு அது பொருத்தமாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் அப்புறம் தான் ஏற்பட்டது. அதையும் இந்த இடத்துல நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதே மாதிரி அதில் வந்து எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் நம்ம வந்து கவலைகளை இது பண்ணலாம். அதே மாதிரி இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொன்ன அந்த வள்ளுவர் சிலைக்கு முன்னால் நின்று அவர் பாடுற மாதிரியும் இந்த பாட்டு வரும். ஏற்கனவே என்னுடைய இந்த THOUGHTS OF SARAVANANங்கிற அந்த யூடியூப் சேனலில் இந்த பாடலை நான் இடம்பெற செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மனிதன் ஒருவன் தான் சிரிக்க தெரிந்தவன்கிற அந்த பாட்டை. அதில் அந்த மாதிரி காட்சிகள் வரும். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாவுடைய சமாதியில் நின்று அந்த கார் போகிறப்ப அப்படி பாடுற மாதிரி இருக்கும். தலைமைச் செயலகத்தை கையை காமிச்சு இங்கு நண்பரும் உண்டு பகைவரும் உண்டு என்கிற மாதிரி அவர் சிவாஜி பாடுவார். அந்த காலகட்டம் 1981ங்கிறது அந்த, அதாவது 1977 வந்து சட்டசபை தேர்தலில் வந்து எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்று ஆட்சி அமைத்தார். அதுக்கப்புறம் 82 வரைக்கும் அந்த பீரியட் இருக்குது. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் 80ல் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், திமுக மற்றும் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் கூட்டணி. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த ஆட்சியை கலைத்து விட்டு மறுபடியும் சட்டசபைக்கும் தேர்தல் வச்சா இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச அந்த வெற்றியை இதுலேயும் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டு அவங்க இது பண்ணாங்க. அப்போ வந்து காங்கிரஸ்காரராக இருக்கிற நடிகர் திலகம் அவர்கள் இந்த பக்கம் இந்திரா காங்கிரஸ் இல்லையா, பழைய காங்கிரஸில் இருந்தார் காமராஜரோட, அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு பின்னால் இந்திரா காங்கிரஸுக்கு வந்தார். அப்போ கலைஞர் மற்றும் இவங்க இந்திரா காங்கிரஸ் இந்த கூட்டணியில் இவர் இந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்ததுனால இங்கே எம்ஜிஆர் எதிர்த்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்டது. இதை தான் அவர் வந்து அந்த பாடல்லையும் அது வரும், ஒரு காட்சியாக வரும். இங்கே நண்பரும் உண்டு பகைவரும் உண்டுன்னு. இதில் இன்னொன்று அவர் யாரை குறிப்பிடுறாங்கிறதுலையும் ஒரு இது இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய இயக்குனர் அமிர்தம், அவர் வந்து திமுக, அந்த முரசொலி மாறன் குடும்பம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் எம்எஸ்வி ஐயா அவர்கள், அவருடைய மகன் கோபி. அப்போ இதில் வந்து ரெண்டு பேரையும் ஒரு சமமான நிலையில், கலைஞரையும் எம்ஜிஆரையும் ரெண்டு பேருமே நட்பு என்கிற ரீதியில் அவர் வந்து அதை குறிப்பிடுகிறார். அந்த நிகழ்ச்சியை நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அந்த வகையிலே வந்து இந்த பாடலை பற்றிய ஒரு விமர்சனத்தை உங்கள் முன்னால் வைத்தேன். நன்றி, வணக்கம்.